ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தையல் தொழில் தெரிந்தும் success ஆக எந்த ஐடியாவும் தெரியலையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். மிக மிக ஒரு எளிமையான 2 வழிகள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். இப்போ தையல் தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது வீட்டில் தைக்கிறவங்களும் இருக்காங்க, கடையில் தைக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. இதில் சக்ஸஸ் ஆனவங்களும் இருக்காங்க, ஆகாதவங்களும் இருக்காங்க. அப்போ சக்ஸஸ் ஆகாத இருக்கீங்க பார்த்தீங்களா, என்னால் இன்ன வரைக்கும் நான் ஒரு பல வருடங்களாக தைக்கிறேன், ஒரு முன்னேற்றமே அடைய முடியலைங்க, அதே லெவலில் தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த ஐடியா உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள பதிவாக இருக்கும். நானும் இப்போ வீட்டில் இப்போ தைக்கக்கூடியவங்களுக்கு மெயினாக இப்போ சொல்லிடுறேன், அடுத்து நெக்ஸ்ட்டு கடையில் தைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வீட்டில் தான் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 விஷயத்தை நீங்கள் தவிர்த்துக்கிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களால் ஒரு முன்னேற்றம் அடைய முடியும். இப்போ நானும் வீட்டில் தைக்கும் பொழுது ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா என்னாலையும் பல மாதங்கள் ஸ்டிச் பண்ணாலும் ஏதோ கை செலவுக்கு 300 ரூபா வருதா, நாளைக்கு கை செலவுக்கு ஒரு 400 500 வருதா, இப்படியே தான் சில மாதங்கள் போய்கிட்டே இருந்தது. ஆனாலும் ஒரு பெரிய லெவல் வர முடியல. அப்போ நான் ஒரு 2 விஷயத்தை தாங்க தவிர்த்துக்கிட்டு செயல்பட்டேன். அதுக்கு பிறகு தான் என்னால் அந்த தையல் தொழிலில் முன்னேற்றம் அடைய முடிஞ்சுது. இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் நான் என்ன விஷயம் தவிர்த்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தையல் தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது மெயினாக நம்மக்கிட்ட வந்து பதட்டம், பயம் இது இருக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக அந்த பதட்டம் பயம் நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முன்னேற்றத்தை கண்டிப்பாக தடுக்கும். இப்போ ஆரம்ப கட்டத்தில் டைலரிங் ஒர்க் நான் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா எனக்குள்ள ஒரு பதட்டம் பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ ப்ளவுஸ் வந்து ஸ்டார்டிங்கில் கட்டிங் பண்ணும் பொழுதும் பயமாக இருக்கும், ஸ்டிச் பண்ணும் பொழுதும் பயமாக இருக்கும். அது இல்லாத ஒரு கஸ்டமர் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நீ ஸ்டிச் பண்ணி கொடு, இந்த ப்ளவுஸ் வந்து நீ தைச்சி கொடுத்து சரியாக இருந்துச்சுன்னா நான் நெக்ஸ்ட்டு ஒரு 4-5 துணி எடுத்துகிட்டு வரேன், கிளாத் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு அந்த கஸ்டமர் வந்து வீட்லேயே நம்ம தைக்கிறோம் அப்படின்னா நான் அந்த ப்ளவுஸை போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கஸ்டமர் வீட்லேயே ப்ளவுஸை போட்டு பார்க்கும் பொழுது அப்போ எனக்குள்ள ஒரு பயங்கிறது கைகாலெலாம் நடுக்கமாக இருக்கும். நம்ம தைச்சதை என்ன சொல்லுவாங்களோ, சரியாக இருக்குமா சரியாக இருக்காதா, இப்போ நம்ம தைச்சி கொடுத்தது அவங்களுக்கு கரெக்டாக இருந்தால் தேவலாமே அப்படின்னு சொல்லி ஒரு கைகாலெலாம் ஒரு நடுக்கம், மனசுலாம் ஒரு பதட்டம், பயமாகவே இருக்கும். அவங்க போட்டு முடித்து அவங்க வந்து குறை சொல்லாமல் பரவாயில்ல ஓரளவுக்கு ஓகே நல்லா இருக்குது நீ தைச்சி கொடுத்தது அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அந்த பதட்டம் பயம் நம்மளை விட்டு போக ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி அவ்வளோ ஒரு பதட்டமாக இருக்கும். அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே நம்ம தச்சு கொடுத்ததை கஸ்டமர் வந்து தைச்சதே சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பேர் தொடர்ச்சியாக நம்மக்கிட்ட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணினதே சரியில்லை, என்ன இப்படி தைச்சிருக்கீங்க, துணியே வேஸ்ட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா சொல்லும் பொழுது அப்போ நமக்குள்ளே ஒரு மன அழுத்தம் உண்டாகும். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது வந்து கண்டிப்பாக நடக்கும். என்ன நம்ம தைக்கிறதெல்லாம் ஒவ்வொரு கஸ்டமரும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அப்போ அந்த தொழிலில் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆர்வங்கிறது குறைய தொடங்கும். அப்போ அந்த மன அழுத்தம் என்ன பண்ணும் அப்படின்னா தொடர்ச்சியாக நம்மளை செயல்பட விடாது. அப்போ தொடர்ச்சியாக நம்ம அந்த ஒர்க்கில் செயல்பட முடியாமல் ஆர்வம் குறையும் பொழுது கண்டிப்பாக நம்ம தொழிலில் முன்னேற்றம் அடைய முடியாது. கண்டிப்பாக நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கும். அதனால் இந்த விஷயத்தை நம்ம தவிர்த்துக்கணும். அதே நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ப்ளவுஸ் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன். நல்லா நீங்கள் ஃபேமஸாக தைக்கிறவங்களா கூட இப்போ இருக்கலாம். அதே உங்கள்கிட்ட அதிகமாக ஒர்க் வந்து அதிகமாக இருக்குது, ஒரு 4-5 நாளையில் அந்த கஸ்டமருக்கு கொடுத்தே ஆகணும். அதுக்கு நம்ம பயப்படுவோம். எப்போ நம்மக்கிட்ட ஒரு 40-50 ப்ளவுஸ் இருக்கே, நம்ம இந்த 4 நாளைக்குள்ளே அந்த ப்ளவுஸ் எல்லாம் நம்மளால் தைச்சி முடிச்சிட முடியுமா? ஒரு தீபாவளி சீசனாக இருக்கலாம், அல்லது ஒரு கல்யாண டேட்டாக இருக்கலாம். இந்த டைமுக்குள்ளே நம்ம எப்படி இந்த ப்ளவுஸை தைச்சி தர போகிறோன்னு நம்மள அறியாமையே ஒரு பதட்டம் பயம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த பதட்டம் பயம் இருக்கும் பொழுது என்ன பண்ணும் அப்படின்னா, கண்டிப்பாக நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியாது. அதே அந்த உற்சாகம் அப்படிங்கிறது நமக்குள்ளே வந்தால் மட்டும்தான் நம்மளால் தொடர்ச்சியாக செயல்பட முடியும். ஒரு விதமான மன அழுத்தம், கன்ஃபியூஷன், குழப்பம், பதட்டம், பயம் இது எல்லாம் இருந்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தையல் தொழிலில் முன்னேற்றம் அடைய முடியாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் தவிர்த்துக்கிட்ட ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சோம்பேறித்தனம். கண்டிப்பாக இந்த இது வந்து நம்ம கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே ஃபாலோ பண்ணி ஆகணுங்க. இப்போ இந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துருச்சு நம்மக்கிட்ட அப்படின்னாலும் நம்மளால் தையல் தொழிலில் வளர்ச்சி அடைய முடியாது. எனக்குள்ளே வந்து ஒரு சோம்பேறித்தனம் இருக்குது அப்படிங்கிறத நான் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ காலையில் வந்து நான் மிஷினில் உட்காரும் பொழுது, அப்போ நம்ம வந்து குளித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்க்கும் பொழுது நல்லா ஹாப்பியாக நமக்குள்ளே ஒரு உற்சாகத்தோடு போய் மிஷினில் உட்கார ஆரம்பிப்போம். அப்போ உற்சாகத்தோடு நம்ம உட்காந்து தைச்சிட்டு இருக்கிறப்ப இடையில இந்த சோம்பேறித்தனம் வரும் பொழுது, சரி இந்த ப்ளவுஸை தச்சு தான் ஆகணுமா, இடையில எழுந்திரிச்சிடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த இடத்துல வரும். அந்த சோம்பேறித்தனம் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஒரு ப்ளவுஸை கூட நம்மளால் முழுசாக தைக்க விடாது. இந்த இடத்த நல்லா நீங்கள் கவனமாக பாருங்கள், யார் யாருக்கு இப்படிலாம் நடந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு லைனிங் ப்ளவுஸே தைக்கிறோம் அப்படின்னா நம்ம பேக் பார்ட்டு ஃப்ரண்ட்டு பார்ட்டு தைப்போம். அதுக்கப்புறமேலுக்கு இந்த சைடு கையெல்லாம் தைக்காமல் அப்படியே மிஷினை விட்டு எழுந்திரிச்சிருவோம். அப்புறம் தைச்சிக்கலாம் அப்புறம் தைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மலப்புத்தன்மை, ஒரு சோர்வுங்கிறது நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதே போல் இருக்கிறப்ப ஒரு ப்ளவுஸை கூட முழுசாக தைக்க முடியாத இருக்கும் பொழுது தான் நான் போய் என்னுடைய முகத்தை கண்ணாடியில் பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் நான் உட்காரும் பொழுது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்த ஒரு முகம் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த சோம்பேறித்தனத்தோடு நீங்கள் போய் அந்த முகத்தை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம ஃபேஸே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகம் ஒரு டல்லாக இருக்கும். பார்க்குறப்ப டல்லாக இருக்கும் பொழுது அப்படி தான் எனக்குள்ளே உணர்ந்தேன், அப்போ நமக்கு சோம்பேறித்தனங்கிறது வந்துருச்சு. அப்போ இந்த டயர்டுலேருந்து நம்ம எப்படி வெளியே வரணும்? அப்போ நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு குறிக்கோள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணுங்க. ஒரு குறிக்கோள் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும், ஏன்னா நம்ம தைக்கக்கூடிய ஒர்க் வந்து அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இது வந்து ஒரே இடத்துல உட்கார்றதுனால தான் நமக்கு சோம்பேறித்தனம் வருதா என்னன்னு அதுவும் தெரியல. இதே வேறு மாதிரி நம்ம நின்றுக்கிட்டு ஒர்க் பண்ணும் பொழுதுலாம் நமக்கு அந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது வராது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு பட்டன் வச்ச ப்ளவுஸே சொல்கிறேன். நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் நல்லா உட்காந்து அந்த ப்ளவுஸுக்கு ஒரு காஜா எடுத்து பட்டன் கட்டி கை எம்மிங் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்து தைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் நல்லா வந்து அப்படி ஒரு தூக்கம் நமக்கு ஆட்டும்.
அப்போ அப்படி வரும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஒரு ப்ளவுஸை கூட பட்டன் கட்ட மாட்டோம். அப்போ அந்த சோம்பேறித்தனம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம், அப்படியே படுத்து நானாக தூங்கியிருக்கேன் நிறையா டைம். கை எம்மிங் பண்ணுவேன், காஜா ஒரு 2 காஜா 3 காஜா வந்து எடுப்பேன், அதுக்குள்ளே அப்படியே படுத்து தூங்கிடுவேன். அப்படிலாம் அந்த சோம்பேறித்தனம் வந்தது. அப்போ இதே போல் நமக்கு இந்த ப்ளவுஸ் பட்டன் கட்டும் பொழுது, கொக்கி கட்டும் பொழுதுலாம் தூக்கம் வருது. அப்போ நம்ம எப்படி தான் நம்ம மீண்டு வர்றது அப்படின்னு நான் யோசித்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸாக இருந்தாலும் அல்லது வந்து கொக்கி வச்ச ப்ளவுஸாக இருந்தாலும் பட்டனாக இருந்தாலும் இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நின்றுட்டு தான் கட்டுறது. டேபிளாக இருந்தாலும் மிஷின்ட்டியாக இருந்தாலும் நின்றுட்டே கட்டும் பொழுது அந்த டயர்டு சோம்பேறித்தனங்கிறது வராது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ப்ளவுஸுக்கு நல்லா நின்றுட்டே காஜாவாக இருந்தாலும் கொக்கியாக இருந்தாலும் கட்டி பாருங்கள். அப்போ அந்த டயர்டு வராது, தூக்கம் எதுவுமே வராது. கண்டிப்பாக நம்ம உற்சாகமாக அப்போ நான் உட்காந்து ப்ளவுஸ் காஜா பட்டன் கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ப்ளவுஸுக்கு அப்போ ஒரு 20 நிமிஷமே டைம் எடுக்கும். கை எம்மிங் பண்ணி, கழுத்து எம்மிங் பண்ணி, காஜா பட்டன் இதெல்லாம் கட்டும் பொழுது 20 நிமிஷம் ஒரு ப்ளவுஸுக்கு டைம் எடுத்து ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அதே நான் நின்றுக்கிட்டு அந்த ப்ளவுஸுக்கு பட்டன் கட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 10 நிமிஷத்துலேயே நான் கட்டி முடித்தேன். அப்போ எனக்கு டைம் வந்து கொஞ்சம் மிச்சமாச்சு. அப்போ தான் நான் உணர்ந்தேன், சரி நம்ம இதே போல் நம்ம ட்ரை பண்ணணும். அப்படி தான் நான் ஒவ்வொரு விஷயத்துலையும் எனக்கு தனக்குத்தானே நம்ம நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இதை வந்து நீங்கள் இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து முற்றிலும் வந்து வெளியே வர முடியும். இப்போ நம்ம டைலரிங் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தையல் தொழில் கற்றுக்கிட்டால் நமக்கு வந்து பணம் சம்பாதிக்க முடியும், நமக்கு வருமானங்கிறது வரும், இது கை செலவுக்கு நமக்கு போதுமானது அப்படின்னு சொல்லி நீங்கள் மிஷினில் உட்காந்து ஸ்டார்ட் பண்ண தொடங்குவீங்க. இப்போ உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்றைய தேவை நமக்கு ஒரு 400 ரூபாய் 500 ரூபாய் பணம் நம்ம இதில் சம்பாதிக்கணும், இந்த டைலரிங் ஒர்க்கில் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்போ நானும் அதே போல் தான் ஸ்டார்டிங்கில் என்ன நினைப்பேன் அப்படின்னா, சரி நமக்கு கை செலவுக்கு இன்றைக்கி ஒரு 200 ரூபாய் சம்பாதிச்சோமா, நாளைக்கு ஒரு 500 ரூபாய் சம்பாதிக்கணும், நாளைக்கு ஒரு 600 ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி தான் மிஷினில் உட்காந்து தைக்க தொடங்குவேன். அப்படி தொடங்கும் பொழுது என்னாச்சு அப்படின்னா, அப்போ என்கிட்ட அந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது போச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ எனக்கு வந்து ஒரு 500 ரூபாய் இன்னைய தேவை எனக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது என்கிட்ட கை செலவுக்கு பணம் இல்லைன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ எனக்கு ஒரு 100 ரூபா தான் கை செலவுக்கு இருக்குது, ஒரு 500 ரூபாய் எனக்கு தேவை அப்படிங்கும் பொழுது நான் வேக வேகமாக ஸ்டிச் பண்ண தொடங்குவேன். அப்போ ஒரு ஆர்வமாக தைக்க தொடங்குவேன். அதே என் கையில் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் நம்ம கையில் இப்போ அமௌண்ட்டு இருக்குது அப்படின்னா அப்போ அந்த மிஷினில் தொடர்ச்சியாக தைக்கிற ஒரு எண்ணம் வராது. அப்போ நம்ம பணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டிச் பண்ணும் பொழுது அப்போ நமக்கு அந்த ஆர்வங்கிறது வரவே இல்லை. அப்போ நம்ம கையில் பணம் இல்லை, கை செலவுக்கு இல்லைங்கும் போது மட்டும் ஆர்வம் வந்து தைக்க தொடங்க முடியுது. அதே வந்து நம்ம கையில் ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் நம்ம வீட்டில் அமௌண்ட் இருக்குது, நம்ம கை செலவுக்கு போதுமானதுங்கும் போது அந்த மிஷினில் தைக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் விருப்பம் வரல. அப்போ இந்த சோம்பேறித்தனத்திலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா நமக்குள்ள ஒரு குறிக்கோள் வேணும். அப்போ நம்ம உடல் வந்து எனர்ஜிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். நம்ம எனர்ஜியாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் மிஷினில் தொடர்ச்சியாக ஸ்டிச் பண்ண முடியும். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணம் தான் தேவை அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க.
கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு குறிக்கோள், இந்த தொழில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நம்ம பணம் தான் தேவைன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் மிஷினில் நீங்கள் உட்காந்து பாருங்கள், நாளடைவில் அது வந்து உங்களுக்கு ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும். தொடர்ச்சியாக அந்த மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ண முடியாது. இந்த தொழில் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த தொழில் கடவுள் எனக்காக படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம தைக்க தொடங்கி பாருங்கள். ஏன்னா இந்த தொழிலை விட்டால் வேறு தொழில் எனக்கு எதுவும் தெரியாது, இந்த தொழில் தையல் தொழில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வமாக இன்ட்ரெஸ்ட்டாக, கொஞ்சம் ஆர்வம் குறைஞ்சிருச்சுனாலும் முடிஞ்சுதுங்க, கண்டிப்பாக சோம்பேறித்தனங்கிறது வந்துடும். அப்போ ஆர்வங்கிறது கண்டிப்பாக இருக்கணும், இல்லைன்னா ஸ்டிச் பண்ண முடியாது. உங்களுக்குள்ளேயே நம்ம உடல் ஃபுல்லுமே ஒரு ஆர்வம், ஒரு எனர்ஜி இருக்கணும். அப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது பணத்தை விட என்னை பொறுத்த வரைக்கும் எனர்ஜி தான் தேவைன்னு சொல்லுவேன். என்னால் வந்து எனர்ஜி வரும்பொழுது தான் என்னால் இந்த தையல் தொழிலில் வீட்டில் இருந்தே எனக்கு ஓரளவுக்கு இப்போ நான் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை மட்டும் வந்து மைண்டில் செலுத்தி தைக்கும் பொழுது என்னால் முன்னேற்றம் அடைய முடியல. அதே நமக்கு எனர்ஜி தான் தேவை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து எப்படியெல்லாம் நம்ம மீண்டு வரலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி பண்ணி அதுக்கு பிறகு தான் அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியே வந்து ஓரளவுக்கு டெவலப் ஆக முடிஞ்சுது. அப்போ நான் தையல் தொழிலில் வீட்டில் இருந்தே எனக்கு success ஆக உதவியது என்ன அப்படின்னா இந்த 2 விஷயத்தை மெயின் வந்து பார்த்தீங்கன்னா பதட்டம், பயம், மன அழுத்தம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோம்பேறித்தனம். இந்த 2 விஷயத்தை நீங்கள் விட்டுட்டு நல்ல ஆரோக்கியத்தோடு தைக்க தொடங்குங்க. கண்டிப்பாக உங்கள் ஒவ்வொருத்தராலையுமே வீட்டில் உங்களுக்கு ஆர்வங்கிறது வந்துருச்சு அப்படின்னா வேலை செய்ய அவ்வளோ சுறுசுறுப்பாக தைப்பீங்க. அப்போ நம்ம கண்டிப்பாக முன்னேற்றம் அடைய முடியும். இப்போ அடுத்து இந்த நெக்ஸ்ட் விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணுங்க. இதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் அப்படி தான் ரொம்ப நாள் நல்ல டைலரிங் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆரி ஒர்க்கில், எனக்கு வந்து இப்போ ஆரி ஒர்க்கு நான் பண்ணினது கிடையாது. ஏன்னா வந்து இப்போ நான் நார்மலாக ப்ளவுஸ்லேருந்து அதில் அது சுடி பேண்ட்டு வந்து ஸ்டிச் பண்ண மாட்டேன், ஷர்ட்டு இதே போல் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. ஆரி ஒர்க் வந்து பண்ணி கொடுத்தாங்கன்னா ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன், அவ்வளோதான். ஆனால் அந்த சிஸ்டருக்கு எல்லாமே தெரியும், அவ்வளோ டோட்டலாக ஸ்டிச் பண்ணுவாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்கள பார்த்தேன். இதே போல் வந்து ப்ளவுஸ் வந்து நானாக தைக்கிறதே ஸ்டாப் பண்ணிட்டேங்க, பேக் பெயின் அதிகமாக இருக்குது, அதனால் நான் இப்போ தைக்கிறதே நிப்பாட்டிட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன். 1-2 தைச்சாவே பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் நான் வந்து இந்த யோசனை சொன்னேன் அவங்கக்கிட்ட. நீங்கள் வந்து அப்போ தைக்க முடியல, நல்ல திறமை இருக்குது, டேலண்ட் இருக்குது, இதெல்லாம் இருந்தும் அப்போ நீங்கள் கடை வச்சு ஸ்டிச் பண்ணலாமே, ஆள் போட்டுக்குங்க. நீங்கள் தைக்க முடியலனாலும் ஆள் போட்டு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு சென்டராக ஒரு மெயினான இடத்துல கடை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா டேபிள் இருக்குது, மிஷின் இருக்குது, எல்லாமே இருக்குது, பொருள் அனைத்து இருக்குது. என்ன வந்து மெயினான இடத்துல கடை மட்டும் போட்டு ஒரு 2 மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் சீசன் நேரத்தில், நார்மல் நேரத்தில் நீங்கள் வந்து இப்போ நான் ஒரு கடை வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சீசன் இல்லாத டைமில் கடை வச்சிங்கன்னா உங்களால் டெவலப் பண்ண முடியாது. யாராக இருந்தாலும் புதுசாக வந்து நீங்கள் டைலரிங் கடை வைக்கிறீங்க அப்படின்னா நல்லா ஒரு மெயினான இடத்துல தீபாவளியாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கல்யாண டேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த யூனிஃபார்ம் சீசன், இதே போல் டைம்லாம் யூனிஃபார்ம் தான் நிறைய பேர் தைப்பாங்க ஒழிஞ்சு ப்ளவுஸ்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. நிறைய டெய்லர் கடையில் ஸ்கூல் யூனிஃபார்ம் டைம்லாம் ப்ளவுஸே தைக்க மாட்டாங்க அதிக பேர். வந்து யூனிஃபார்ம் தைச்சிட்டு ப்ளவுஸ் வேண்டான்னு சொல்லும் பொழுது அப்போ புதுசாக நீங்கள் கடை வச்சுருந்தாலும் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து கஸ்டமர் வாடிக்கையாளர்கள் அதிகம் வருவாங்க. நல்லா கடை வந்து நல்லா மெயினாக இருக்கணும். அனைத்து பார்வைகளையும் கவர்ற மாதிரி இடத்துல தான் கடை வைக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கஸ்டமரை நம்ம பிக்கப் பண்ணுறது கஷ்டம்தான். இதே போல் அந்த சிஸ்டருக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷம் கழித்து என்னை வந்து மீட் பண்ணாங்க. இப்போ நான் வந்து ஆள் போட்டு தான் தைக்கிறேன், இருந்தாலும் நல்ல ஓரளவுக்கு பிக்கப் ஆகிடுச்சு, வேலையும் நல்லா வருது. நான் மிஷினில் உட்காரதுல கட் பண்ணுறதுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்குலாம் ஆள் போட்டுட்டேன். இப்போ செலவு எல்லாம் போக கடை வாடகைலாம் போக ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் எனக்கு 2000 ரூபாய் லாபம் கிடைக்கிது. இதே சீசன் டைமாக இருந்தால் 3000 4000 கூட லாபம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க பாருங்கள். இத்தனைக்கும் அவங்க என்ன வந்து உடலுக்கு வேலை கொடுக்கவே இல்லை. அப்போ ஆள் போட்டு தான் எல்லாமே செய்கிறாங்க. தைக்கிறதுக்கு ஆள், கட்டிங் பண்ணுறது ஆள். ஆனால் இவங்க வந்து வேலை எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய மூளைக்கு தான் வேலை கொடுத்தாங்கன்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த கஸ்டமரை பிக்கப் பண்ணுறது அவங்க வேலை. வந்து இப்போ நம்ம ஒரு தொழிலில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கஸ்டமர் நமக்கு வாடிக்கையாளர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அளவுக்கு மீறி இப்போ நீங்கள் ஒரு 3 ஆள் 4 ஆள்லாம் போட்டு தைக்கிறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஆர்டர்ஸ் அதிகம் வரணும். அப்போ ஆர்டர்ஸ் அதிகம் வந்தால் மட்டும்தான் நம்மளால் தையல் தொழிலில் முன்னேற்றம் அடைய முடியும். ஆர்டர்ஸ் அதிகம் வரல அப்படின்னா நீங்கள் கடை வச்சு 4 ஆள் போட்டு செய்கிறீங்கன்னா ஆர்டர்ஸ் வரல அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பீஸ் ரேட்டுக்கு நம்ம வருமானம் கொடுத்தாகணும். கடை வாடகை, கரண்ட் பில் எல்லாமே இருக்குது. அப்போ நல்லா வந்து பேசுகிற திறமை இருக்கணும். நீங்கள் ஒரு கடைக்கு ஓனராக இருக்கீங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் வந்து உங்கள் பேச்சிலேயே கவர்ந்து இந்த கடைக்கு போகலாம், இவங்கக்கிட்ட ஓகே, இந்த இடத்துக்கு போனால் நமக்கு கரெக்டாக கிடைக்கும் அப்படின்னு கஸ்டமர் மனசில் முதல்ல நம்ம இடம் பிடிக்கணும். கஸ்டமர் மனசில் நீங்கள் நல்லா இடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக வேலைங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தையல் தொழிலில் முன்னேற்றம் அடைய முடியும் நம்மளால். கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தையல் தொழிலில் வீட்டில் ஸ்டிச் பண்ணுறதுனால என்னால் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கேன். நான் அடையலைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு டெவலப் ஆகியிருக்கேன். இருந்தாலும் ரொம்ப டாப்பாக வர முடியல. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஒருத்தர் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணுறேன், நான் வீட்டிலேயே தைக்கிறேன். இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா என்னை உட்பட சேர்த்து தான் சொல்கிறேன், நம்ம ஐடியா மட்டும் கொடுப்போம், ஆனால் நம்ம முயற்சி பண்ண மாட்டோம். இப்போ நீங்கள் ஒருத்தங்களுக்கு ஐடியா கொடுக்குறீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம கூட சொல்லுவாங்கல்ல, நான் ஐடியா கொடுத்தேன் அவன் நல்லா டாப் ஆகிட்டான், ஆனால் நான் இன்னும் கீழே தான் இருக்கேன், நான் ஐடியா கொடுத்தவங்களாம் முன்னுக்கு வந்துட்டாங்க, ஆனால் என்னால் முன்னேற்றம் அடைய முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஐடியா மட்டும் கொடுப்பாங்க, ஆனால் அவங்க முயற்சி பண்ண மாட்டாங்க.
அவங்க ஐடியாவை கேட்டு மற்றவங்க முயற்சி பண்ணுவாங்க, அவங்க வந்து டெவலப் ஆகிடுவாங்க. அதே போல் தான் எப்பயும் நம்ம ஐடியா கொடுக்கறத விட அதை முயற்சி பண்ணணும். அப்போ நம்ம அந்த முயற்சியை பண்ணினா மட்டும்தான் அதில் வெற்றி வருதா தோல்வி வருதா, நம்ம success ஆகிறோமா ஆகலையா அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், தையல் தொழிலில் முயற்சி பண்ணணும். நம்ம முயற்சியே பண்ணாத நான் success ஆகலை ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நம்மளால் ஆகவே முடியாது. ஒரு சிலர் வாய்ப்பு வரும், அதிக வேலை அப்படிலாம் வந்தால் கூட சோம்பேறித்தனம், தைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்படுவோம். இவ்வளோ வேலை வருதா, வரக்கூடிய வேலையே வேணான்னு சொல்லிடுவாங்க. என்னன்னா ஒரு சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா வேலை அதிகம் இருக்குது, நமக்கு திருப்பி திருப்பி வேலை வருது, சரி நம்ம ஒருத்தர் தானே இருக்குன்னு சொல்லி வரக்கூடிய வேலையே வேணான்னு சொல்லுவேன், வர வாய்ப்பே வேணான்னு சொல்லுவேன். அதுக்கு காரணம் சோம்பேறித்தனம் தான். நம்மளால முடியாது, நம்ம வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சமாக வாங்கிக்கலாம், எதுக்கு அதிக வேலை வாங்கி ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அப்படின்னு நினைப்போம். அப்போ நம்ம எதுக்கு ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதான் ஒரு சோம்பேறித்தனங்கிறது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டம் பயம் எதுவுமே இருக்காது, சர்வ சாதாரணமாக செய்வாங்க. இப்போ தையல் தொழிலில் நிறைய பேர்த்த எடுத்து ஃபாலோ பண்ணி பாருங்களேன், அசால்ட்டாக ஒரு நாளைக்கு 7-8 ப்ளவுஸ்லாம் சர்வ சாதாரணமாக தைப்பாங்க. அதே அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டம் பயம் இருக்காது, ஒரு சோம்பேறித்தனம் இருக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இதுல இருந்தெல்லாம் நம்ம மீண்டு வரணும். அதனால் எதாக இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம பண்ணுற முயற்சி தான் நம்மளை வந்து வெற்றிக்கு வழிகாட்டியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு தொழிலில் success ஆகணும் அப்படின்னு வச்சுக்கிங்களேன், சோசியல் மீடியாவை விட்டு கொஞ்சம் வெளியில் வரணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மொபைலில் வந்து பார்க்கலாம், கண்டிப்பாக வந்து மொபைல் பார்க்காதல யாராலையும் இருக்கவே முடியாது. நமக்கு என்ன தேவை அந்த மொபைலில், இப்போ நம்ம ஒரு தொழில் கற்றுக்கிறோமா அந்த தொழிலை பற்றி பார்க்கலாம். வேறு ஏதாவது நம்ம ஏன்னா மொபைலில் நிறைய விஷயங்கள் இருக்கும் பொழுது நம்ம நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோன்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் டைம் வேஸ்ட் ஆகும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா அந்த மொபைல்லாம் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணும் பொழுது, இப்போ அந்த மொபைல்லாம் பார்க்கும்பொழுது இந்த டெத்து இதே போலெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது நம்ம மனசு வந்து பாதிக்குது அதில். அப்போ நம்மளுடைய மன உளைச்சல் வரும் பொழுது கண்டிப்பாக நம்ம தொழிலில் வந்து நம்ம முழுமையாக இது பண்ண முடியாது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியாவை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நமக்கு தேவையானதை மொபைலில் பார்த்துட்டு மீதி வந்து ஒர்க் பண்ண தொடங்குங்க. ஒவ்வொரு கஸ்டமரும் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குயிக்காக ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ நீங்கள் கஸ்டமர் அதிகம் நமக்கு வரணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும் அப்படின்னா அவங்க கேட்குற டைமில் நீங்கள் ஒர்க் பண்ணி ரெடியாக வந்து கொடுத்தீங்க அப்படின்னாவே கஸ்டமர் அதிகம் நம்மக்கிட்ட வர ஆரம்பிப்பாங்க. கஸ்டமர் வாடிக்கையாளர் அதிகமாக வரும்பொழுது தையல் தொழிலில் நம்ம கன்ஃபார்ம் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சோம்பேறித்தனத்தை நம்ம விடணும். அது இல்லாத நம்மக்கிட்ட எந்த ஒரு பதட்டம் பயம் எதுவுமே இல்லாமல் ஒர்க் பண்ணுங்க. இப்போ ஏதாவது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் பயந்து பயந்து ஸ்டிச் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து ஒரு கவனச்சிதறல் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னாவே தொழிலில் success ஆக முடியாது. அதனால் நீங்கள் கவனச்சிதறல் இல்லாமல் நல்லா பொறுமையாக நிதானமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க. கஸ்டமர் அதிகம் வருவாங்க. கஸ்டமர் குறை சொல்லுவாங்களேன்னு நினச்சி பயப்படவே பயப்படாதீங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.